Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு சார்பா தொடுக்கப்பட்ட வழக்குல ஆளுநர் அவர்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராம இருக்கிறார் அப்படின்றத எதிர்த்து தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இந்த வழக்குல சட்டப்பேரவையில நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது தொடர்பா மசோதா நிறைவேற்றப்பட்ட ஒரு மாத காலத்துல ஆளுநர்கள் முடிவு செய்ய வேண்டும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு அம்சமா இருக்கு அந்த தீர்ப்புல. இன்னொன்னு, சட்டப்பேரவையில நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பா 3 மாதங்கள்ல ஆளுநர்கள் முடிவு செய்ய வேண்டும் அப்படின்றது இன்னொரு முக்கிய அம்சமா இருக்கு. இது தவிர்த்து என்னன்னா, தமிழ்நாட்டுல தமிழ்நாடு சட்டப்பேரவையில நிறைவேற்றப்பட்ட ஒரு 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காம இருந்ததை ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்படும் அப்படின்ற ஒரு முக்கியமான அம்சத்தையும் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தெரிவிச்சிருக்கு. இந்த வழக்கு தொடர்பா உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு தொடர்பா பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக பிரபல வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான ராமசுவாமி மெய்யப்பன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க தீர்ப்பு பார்த்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் இந்த தீர்ப்பை நீங்க என்னவா உள்வாங்கிருக்கிறீங்க? அதுல இருக்கிற முக்கிய அம்சம் என்ன உங்களுடைய பார்வையில?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். இன்னைக்கு இருக்க தீர்ப்பு ரொம்ப முக்கியமானதா பாக்குறேன். ஏன்னா சுதந்திர இந்தியால வந்து ஆளுநர்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமையானது, அதற்கப்புறம் ஆளுநர் வந்து அந்த ஆர்டிகிள் 200ல இருந்து கால அவகாசம் அப்படின்றது ஒண்ணு இருந்திருக்காது. ஸோ இத்தனை ஆண்டு காலம் வந்து ஒரு கால வரையறின்றி ஆளுநர்கள் வந்து பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் கூட பெண்டிங்கா பல பில்ஸ் வந்து பெண்டிங்கா வச்சிருந்திருக்காங்க. வேற வேற கன்சிடரேஷனுக்காக. சிலது வந்து இல்லீகலா இருந்திருக்கலாம், சிலது கான்ட்ரரி டு மக்கள் இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கலாம், சிலது வந்து அவர்களுக்கு பவர் இருக்கா இல்லையா அப்படின்ற தெளிவில்லாம இருந்திருக்கலாம், சிலது வந்து திரும்பி சட்டசபைக்கு அனுப்பணும் அப்படின்ற பார்வையில இருந்திருக்கலாம். ஸோ அதே போல ஆளுநர் RN Ravi அவர்களும் வந்து பல பில்களை வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. சிலதை கிடப்புல போட்டு வச்சிருந்திருக்காங்க, சிலதை வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, சிலதை திரும்பி அசம்பிளிக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. அதுல வந்து இந்த பில் எல்லாம் 10 மாதத்துக்கு மேலாக பெண்டிங்கா இருக்கு அப்படின்ற ஒரு காலகட்டத்துல வந்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடி சென்றது. உச்சநீதிமன்றம் வந்து பல வினாக்களை, முக்கியமாக ஒரு 8 கேள்விகளை வந்து தொகுத்து அதுல இருந்து என்னென்ன லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி வந்து பில்லை பாஸ் பண்ணா பிரசிடென்ட்டுக்கு எப்போ அனுப்பலாம், எப்போ அனுப்பக்கூடாது, எத்தனை நாள் பெண்டிங்கா வச்சிருக்கலாம், பாக்கெட் வீட்டோ அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம், ஸோ இதை இந்த மாதிரி வந்து 8 கேள்விகளை வந்து ஃபார்முலேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து பிப்ரவரி மாதத்துல வந்து ஃபார்முலேட் பண்ணி பிப்ரவரி 10ஆம் தேதி தீர்ப்பை ரிசர்வ் செய்து வைத்திருந்தார்கள். அதை வந்து இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்கன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு வழங்கியிருக்க தீர்ப்புல முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, முதல் முறையாக சுதந்திர இந்தியாவில் ஏதோ ஒரு தீர்ப்பில் உச்ச நீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ வந்து கால வரையை நிர்ணயித்திருக்கிறாங்க. சோ இந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்க தீர்ப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3 கால அவகாசங்கள் கொடுக்குறாங்க. அதாவது withholding consent and reserving for the president அப்படின்னா அந்த பில் எல்லாத்தையுமே வந்து ஒரு மாதத்திற்குள் அவர்கள் வந்து அதை ஒன்னு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் சாரி பிரதமர் ஜனாதிபதி அவர்களுக்கு திரும்பி அனுப்பிச்சு வச்சிடணும். ஏன்னா அது அட்வைஸ் ஆஃப் கவுன்சில் கிட்ட இருந்து கிடைக்குது அப்படின்னு. அப்போ aid and advice of council இல்லாம இருக்கிற பில்லா இருந்தா 3 மாத காலம் இருக்கு அப்படின்னு. இதுல வந்து சில பில்ஸ் வெறும் பிரிஸ்கிரிப்ஷன் பில்ஸா இருக்கு, ரீகன்சிடரேஷனுக்காக திரும்பி சட்டசபையிலிருந்து அனுப்பப்படுகிறது அப்படின்னா அப்ப அதுக்கும் வந்து 1 மாத காலம் தான் அவர்களுக்கு அவகாசம் அப்படின்னு. இப்ப எல்லா ஆளுநர்களுக்குமே இந்த மாதிரி ஒரு கால வரை அப்படின்றது ஒண்ணு வந்திருக்கு அப்படின்றது பார்க்க வேண்டிய தேவை. இதுதான் இன்னைக்கு இருக்க முக்கிய அம்சம்.
இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அரசியலமைப்பு சட்ட பிரிவு 200ல வந்து ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் அப்படின்ற அம்சம் மட்டும்தான் இருந்தது. ஸோ இப்போ அதை ரிப்ளேஸ் பண்ணக்கூடிய, அதாவது கான்ஸ்டிடியூஷனா ரிப்ளேஸ் இல்லை, ஆனா அந்த இடத்தை நிரப்புற மாதிரி தான் இப்போ இந்த 1 மாதம் 3 மாத காலம் அந்த அவகாசம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா?
ஆமா, அந்த ஆஸ் சூன் அஸ் பாசிபிளுக்கு இது ஒரு மேக்ஸிமம் டைம் லிமிட். ஏன்னா ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் வந்து அரை நிமிடம் 1 நிமிடம்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ அது எவ்வளவு வேகம் அப்படின்றது. இப்போ அந்த ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ல வந்து அவங்க அதிகபட்ச நிலைமை எவ்வளவாக இருக்கலாம் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. ஏன்னா முன்னாடி ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் வந்து நம்ம கர்நாடகால வந்து ஆளுநர் வந்து திரும்பி சட்டசபையை கூட்டுறதுக்கான ஒரு தீர்ப்பை பார்த்தோம் அப்படின்னா 24 மணி நேரத்துக்குள்ள கூப்பிடணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒன்னொன்னுக்கும் மேக்ஸிமம் டைம் லைன் வேற. ஸோ இப்போ வந்து அந்த மேக்ஸிமம் டைம் லைன் அப்படின்றது வந்து இதுல 1 மாதத்திலிருந்து 3 மாதங்கள் அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை.
இப்போ இந்த தீர்ப்பு வந்து எல்லா மாநிலங்களுக்குமே பொருந்தும் தானே? ஏற்கனவே கேரளாலையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பஞ்சாப் அரசும் எழுப்பி இருந்தது, தெலங்கானா அரசும் இதுக்கு முன்னாடி எழுப்பியிருந்தாங்க. சோ இந்த தீர்ப்பு மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமானது?
ஸோ இதுல வந்து மாற்றமே கிடையாது. அனைத்து மாநிலங்களுக்கும் இது ஒரே பொசிஷன் தான். என்ன ஸ்லைட்டா ஒரு மாற்றம் இருக்கலாம் அப்படின்னா யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கலாம். ஏன்னா யூனியன் பிரதேசங்கள்ல வந்து அவங்கள அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு தான் பாக்குறாங்க, கவர்னர் அப்படின்னு பாக்குறது. லெப்டினன்ட் கவர்னர் எல்லாருமே அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்ற ரோல் கூட புரிஞ்சுக்கிறாங்க. மற்றபடி மாநிலங்கள் எல்லாவற்றுக்குமே, ஸோ இப்ப 28 மாநிலங்கள் அப்படின்னு நினைக்கிறேன்னா 28 மாநிலங்களுக்குமே இதே நிலைமை தான். ஸோ அங்க வந்து இருக்க ஆளுநர்கள் எல்லாருமே வந்து ஒரே ஒரு பார்வை, அவர்களுக்கு எந்த பில் அனுப்பப்பட்டிருந்தாலும் ஏற்கனவே அனுப்பப்பட்டிருந்தா இப்போ இந்த டைம் லைனோட அவங்க வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு தேவை இருக்கிறது. என்ன ஒரே ஒரு மாற்றம்னா அவங்க அனுப்பி அதை அப்ரூவ் பண்ணலன்னா அது டிஃபால்ட்டா அப்ரூவ்ட் அப்படின்றத வந்து இந்த தீர்ப்பு சொல்லல. அதை வந்து நம்ம என்ன அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப அது எவ்வாறு பார்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை.
இப்போ இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் வந்து ஆளுநர் அவர்கள் நிறுத்தி வைத்திருந்த அந்த 10 மசோதாக்கள் வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்படும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இது மாதிரியான நிகழ்வுகள் ஏதாவது நிகழ்ந்திருக்கா? ஏதாவது ஒரு நீதிமன்றம், உயர் நீதிமன்றமோ இல்ல உச்ச நீதிமன்றத்தை வேறொரு வழக்குல இந்த மாதிரி நிகழ்ந்திருக்கிறதா? இல்ல இதுதான் முதல் முறையா?
இல்ல, நம்ம இதே பார்த்தோம் அப்படின்னா இங்க ஆனா இன்னொரு வித்தியாசம் இருக்கு. ஆர்டிகல் 142 அப்படின்றதுக்கான அப்ளிகேஷன் கொடுத்திருக்காங்க. அந்த ஆர்டிகல் 142 வந்து உச்ச நீதிமன்றத்தோட அதிகபட்ச பவர். அவர்கள் வந்து அவங்களோட எக்ஸ்ட்ராடினரி ஜூரிஸ்டிக்ஷன்ல இருந்து அவங்க இந்த ஆர்டரை பாஸ் பண்றாங்க ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ஆர்டிகல் 142ல அவங்க இந்த ஆர்டரை பாஸ் பண்ற மாதிரி ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு குறித்தே நம்ம பார்த்திருக்கோம். எங்கன்னா பேரறிவாளனோட Relaxation petition. So அங்க வந்து ஆளுநர் வந்து பல மாதம், நம்ம RN Ravi அவர்கள் மட்டும் கிடையாது, முன்னாடி இந்த ஆளுநர்களுமே இந்த ஆர்டரும் பாஸ் பண்ணாம இருந்திருக்காங்க அப்படின்றத வந்து உச்சநீதிமன்றம் மாறுபட்டு பார்த்திருக்காங்க. இதே மாதிரி நான் அதான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொல்லியிருந்தேன். அப்போ வந்து எடியூரப்பா அவர்கள் வந்து அரசாட்சி அமைக்கணும் அப்படின்ற போது வந்து ஆளுநர் வந்து யூபிஏ ஆட்சி காலத்துல அவங்களை அழைக்கவே இல்லை. அப்போ என்ன பண்றது அப்படின்னு பார்த்து அப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து 24 மணி நேரத்துக்குள்ள நீங்க வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து அவங்கள அழைச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்களிலும் உச்சநீதிமன்றம் அந்த மாதிரி ஒரு வரைமுறையை எடுத்திருக்கிறார்கள். இது புதிதல்ல. ஆனா என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதை வந்து ஸ்ட்ரிக்டா எல்லாருக்குமே அப்ளிகபிள் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சொன்னது கிடையாது. இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிளாக ஒரு டைம் லைனையும் அவங்க கொடுத்துட்றாங்க அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ஆளுநர் அவர்களுடைய நடவடிக்கை வந்து சட்ட விரோதமானது அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க உச்சநீதிமன்றம். ஆளுநர் இந்த மசோதாக்களை நிறுத்தி வைப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்? அரசியல் காரணம் இருக்குமா, இல்ல அதை தவிர்த்து வேற ஏதாவது இருக்குமா?
எனக்கு ஒரு மாற்றம் அங்க வார்த்தை பயன்பாடுல இல்லீகல் அன்லாஃபுல் அப்படின்னு அவங்க சொல்லல, அது வந்து ஒரு சட்ட மிஷினரியை வந்து ஸ்லோ பண்றதுக்கான ஒரு ஆக்டா பார்த்திருக்காங்களே தவிர சட்டத்தை மீறியதாக அவர்கள் பார்க்கவில்லை. உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி சட்டத்தை மீறியதாக பார்த்திருந்தால் அவர்கள் வந்து தண்டனையும் கொடுத்திருப்பாங்க. ஸோ இங்க வந்து தண்டனை கொடுக்கிற மாதிரி எதுவும் நிகழ்ச்சி கிடையாது. ஒன்று. இரண்டாவது, ஆளுநர் என்ன செய்தாரோ அது வந்து அரசியல் காரணத்தினால்தான் செய்தார் அப்படின்னு உச்சநீதிமன்றம் எந்த ஒரு கண்டுபிடிப்பும் கொடுக்கவும் இல்லை. ஸோ அதனால ஒரு ஃபைண்டிங் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. புரளியாக இல்ல என்ன ரூமர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து புரளியாக யார் என்ன வேணா ஒரு கருத்தாக சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பார்வை இருக்கலாம். ஆளுநர் வந்து பல காரணங்கள் இருக்கலாம். என்னன்னா இங்க ஆளுநரோட பவர்ஸ் வந்து அசர் பண்ணப்படுது. இன்னைக்கு இந்த 10 பில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து யூனிவர்சிட்டியோட சான்சலர் யாராக இருப்பார் அப்படின்றதுக்கான பில். அந்த சான்சலராக இருப்பவர் வந்து ஆளுநர் இல்லாம இப்போ வந்து எஜுகேஷன் மினிஸ்டரோ இருப்பாங்க, ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டரோ இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இல்லாம இருக்கு. ஏன்னா இத்தனை நாள் வந்து மத்திய அரசை சார்ந்தவரோ இல்ல மாநில அரசை சார்ந்தவரோ இருவருமே வந்து அந்த செலக்ட் கமிட்டிலையும் இருந்திருப்பாங்க, செனட்லயும் இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ இருக்க மாறப்பட்ட இந்த சட்டத்தில், அவர் இந்த அமெண்ட் பண்ணப்பட்ட சட்டத்தில் வந்து மத்திய அரசை சார்ந்தவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, ஆளுநர் இருக்க மாட்டாரு. ஸோ அதனால பிரசிடென்டோட ரெப்ரஸன்டேட்டிவ் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி செக்ஸ் அண்ட் பேலன்சஸ், கேள்வி கேட்கறதுக்கான அதிகாரம் யாருக்குமே இருக்காது. ஏன்னா முதலமைச்சர் இருப்பார், இல்ல எஜுகேஷன் மினிஸ்டர் இருப்பாங்கன்னா எல்லாருமே அவங்களுக்கு சப்பார்டினேட்டான ஆட்கள். அப்ப யார் வந்து அங்க கேள்வி கேட்கிற திறம் படித்தவர்கள் இருப்பாங்க அப்படின்றது ஒரு பிரச்சனை. இதுல வந்து திமுக காங்கிரஸை பார்த்தோம்னா தொடர்ந்து அவர்கள் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே வருவாங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து உச்சநீதிமன்றம் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் கூட இருந்திருக்கலாமே அப்படின்னு, அது ஒரு டெம்பரரி ப்ரொவிஷனாக இருந்தது. ஆனா அங்க சட்டம் அமைக்கும் போது எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் வந்து மெம்பரா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஜனநாயகத்தில் வந்து எல்லா விதமான வியூவும் கேட்கணும் அப்படின்றதுக்காக எலெக்ஷன் கமிஷன் சீஃப் எலெக்ஷன் கமிஷன் அப்பாயிண்ட் பண்ற அந்த கமிட்டிலேயே வந்து எதிர்கட்சி தலைவர் ஒருவர் இருப்பார். அவரோட ஓட்டு வந்து எந்த அளவுக்கு எஃபிஷியன்டா பயன்படுத்த முடியும் இல்ல அப்படின்றது வேற விஷயம். ஆனா அவரால் அங்க ஒப்பீனியனை பிளேஸ் பண்ண முடியும், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இப்போ வந்து தமிழக அரசு செய்த இந்த சட்ட திருத்தத்தில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்க்கு ரூமே இல்லாம போயிடுச்சு. ஏன்னா எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, மாற்று வியூ இருக்கிற யாருமே, அந்த மாற்று கருத்து இருக்கிறது யாருமே எக்ஸ்பிரஸே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு இருக்க இந்த சட்டத்தில் இருக்கிறது. அதனால அதை வந்து தனியாக எக்ஸாமின் பண்ண வேண்டிய அவசியம்.
இப்ப நீங்க சொல்ற இந்த விஷயம் வந்து நிர்வாகம் சார்ந்து பல்கலைக்கழகங்கள்ல நிர்வாகம் சார்ந்தோ இல்ல கல்வி சார்ந்து எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் அந்த பாடியில நீங்க சொல்றீங்களா? இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தது?
சோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அகடமிக் செனேட் இருக்கு, இல்லாட்டி அவங்க ஸ்டாச்சூட்ஸ். ஸோ நார்மலா எல்லா யூனிவர்சிட்டிக்கும் ஸ்டாச்சூட்ஸும் தனியா இருக்கும், அவங்க பைலாஸும் தனியா இருக்கும். அந்த ஸ்டாச்சூட்ஸ்லையும் பைலாஸ்லையும் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, கவர்னர் சான்சலரா இருக்கிறதுனால அவர் தான் நியமனம் செய்கிற ஒரு பாடியை கொண்டு வருவார். முக்கியமான பொறுப்புகள் வைஸ் சான்சலர், ரெஜிஸ்ட்ரார், இந்த மாதிரி பொறுப்புகள் வந்து தேர்வு, அவர்களை வந்து தேர்வு செய்யற அந்த கமிட்டியில ஆளுநர் வந்து ஒரு பொறுப்பாளராக இருப்பார். இதை தாண்டி அவரோட கமிட்டி ஒண்ணு இருக்கும், அது வந்து மாநில அரசை சார்ந்தவர்களும் இருப்பாங்க, அந்த செனேட்டை சார்ந்தவர்களும் இருப்பாங்க. அப்போ வந்து வெவ்வேறு கருத்துக்களை சொல்வதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். இப்ப என்னன்னா ஒரே கருத்தை சார்ந்தவர்கள் தான், ஏன்னா ஆளுகின்ற கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அந்த பொறுப்புல இருப்பாங்க, இல்ல அவர்கள் நிர்ணயம் செய்த, இல்ல அவர்கள் அப்பாயிண்ட் செய்த, அவர்கள் நியமித்தவர்கள் மட்டும்தான் அந்த பொறுப்புல இருப்பாங்க. இப்ப நான் வந்து ஒருவரை நியமிக்கிறேன் அப்படின்னா அவர் வந்து என்னை எதிர்த்து எவ்வாறு ஒரு கருத்தை வெளிப்படுத்துவார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒரு டெமோக்ரஸில அந்த மாதிரி ஃப்ரீ எக்ஸ்பிரஷன் இருக்கிறதுக்கான அவசியம் இருக்கிறது. செனட் கமிட்டிலேயோ இல்ல அகடமிக் கவுன்சிலையோ இல்ல செலக்ட் கமிட்டிலேயோ வந்து என்ன மாதிரி ஒரு எதிர்கருத்தை வைக்க முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அதனால அந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கிறதுக்கான தேவை இருக்கிறது.
ஓகே. நம்ம இந்த விஷயம் முன்னாடி இப்போ ஆளுநர் அவர்களுக்கே நம்ம வருவோம். இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆளுநர் பதவியில நீடிப்பதற்கு RN Ravi அவர்கள் வந்து தார்மீக ரீதியா அந்த இதை இழந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இது மாதிரி சொல்வது முதல் முறையும் இல்லை. இதுக்கு முன்னாடியுமே கூட ஆளுநர் அவர்களுடைய செயல்பாடுகளை கண்டிக்கிற மாதிரியான தீர்ப்புகள்லாம் வந்திருக்குது. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, பொன்முடி அவர்களை அமைச்சரவையில இணைப்பதற்கு தாமதம் செஞ்சோடனே திருப்பியும் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் போச்சு. அப்பவும் ஒரு நாள் கெடு மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தது. சோ தொடர்ந்து இது மாதிரியான செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கிறப்பவும் ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்றம் போய் ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வர்றாங்க அப்படின்றப்போ ஆளுநர் ரவி அவர்களுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும்? அவர் என்ன மாதிரியான அடுத்து அவருடைய முடிவு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஆளுநர் ரவி அவர்களின் பொறுப்பை நிர்ணயம் செய்ய வேண்டியது ஜனாதிபதி அவர்கள் மட்டும்தான். சோ ஆளுநரோட பதவியே வந்து at the pleasure of the president. So அதை நிர்ணயம் செய்வதற்கான பொறுப்பு வேற யாருக்கும் கிடையாது. அவர் அந்த பொறுப்பில் இருக்க வேண்டுமா இல்லையா அப்படின்னு ஜனாதிபதி அவர்கள் முடிவு செய்வாங்க, இல்லாட்டி ஆளுநர் ரவி அவர்கள் முடிவு செய்வாங்க. அதனால அதுல கருத்து கூட வந்து ஒரு தனிநபருக்கு இருக்க முடியுமா அப்படின்னு தெரியல. இவர்கள் வந்து தார்மீக பொறுப்பெடுத்து அவர் விலகி கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்கிற திமுகவினருக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு 3 இஷ்யூஸ் பார்க்கணும். ஒண்ணு, அவர்கள் ஆட்சி செய்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஆளுநர்கள் இருந்திருந்தால் அவர்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவங்க வந்து அவங்க மத்தியில் ஆட்சியிலிருந்து தமிழகத்தில் அவர்கள் ஆட்சியில் இல்லாத போது இந்த மாதிரி ஆளுநர் இருந்தால் அவர்கள் எந்த கேள்வியும் கேட்டது கிடையாது முதல். இரண்டாவது, அவர்கள் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில், அதாவது வாஜ்பாயோட என்டிஏ அரசில் பங்கு வகித்த காலத்தில், அதற்கப்புறம் யூபிஏ அரசில் பங்கு வகித்த 2 ஆட்சி காலத்தில் 15 வருடம், அதற்கு முன்னாடி அவர்கள் யுனைடெட் ஃப்ரண்ட்ல இருந்தது அந்த ஆட்சி காலத்திலையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3 வெவ்வேறு கமிஷன்கள் இருந்திருக்கு. புஞ்சி கமிஷன், சர்க்காரியா கமிஷன், இந்த மாதிரி பல கமிஷன்களோட ரிப்போர்ட், ஆளுநரோட ஆபீஸ் எப்படி இருக்கணும், எவ்வாறு கவர்ன் செய்யப்பட வேண்டும், என்ன மாதிரி மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு. அப்ப அந்த கமிஷன் ரிப்போர்ட் எதையுமே ஆதரித்தது கிடையாது திமுக. அப்ப ஆளுநர் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணணும்ன்றதுல ஒரு ப்ராஸ்பெக்டிவான லுக்கோ இல்ல ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான லுக்கோ அவர்கள் கொடுத்தது கிடையாது. மக்களுக்கு இது தேவை, அதனால ஆளுநரோட ஆபீஸ்ல வந்து இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற இதுல வந்து என்னைக்குமே அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது இல்லை. ஒன்று. இரண்டாவது விஷயம், ஆளுநர் நியமனத்திலோ இல்ல ஆளுநரோட விலகலிலோ முதலமைச்சருக்கோ இல்ல அங்க இருக்க அரசுக்கோ வந்து வாய்ப்பு இருக்க வேண்டுமா இல்லையா அப்படின்னு புஞ்சி கமிஷன் வந்து அதற்கான ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காங்க. அப்போ ஆட்சியில இவங்க இருந்தாங்க, அந்த கமிஷனோட ரிப்போர்ட்டை இவங்க செயல்படுத்தவே விடல. ஏன்னா அன்னைக்கு இவங்க வந்து தமிழகத்துல ஆட்சியில கிடையாது. அப்போ தமிழகத்துல அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள், மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருந்தாங்க. அப்ப அவங்க வந்து அதுல முடிவெடுப்பாங்க அப்படின்ற காரணத்தினால் இவங்க வந்து அதை செயல்படுத்த வைக்கணும் அப்படி அவங்க நினைக்கல. சோ திமுகவினர் வந்து இரண்டு மாற்றம், அது என்னன்னா அந்த ஹிப்போக்ரஸி அப்படின்னு சொல்லுவோம்ல, வெவ்வேறு முகங்கள் வெவ்வேறு இடத்திற்கு அவர்கள் வசதிக்கு ஏற்பவாறு இருக்கிறது தான் அந்த திமுகவின் நிலையாக பார்க்கிறேன் நான். ஏன்னா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு நிகழ்வு, ஆட்சி இல்லாத போது வேறு ஒரு முடிவு அப்படின்ற ஒரு கோணத்திலிருந்து வருகிறார்கள்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நீங்க சொல்றப்போ ஆளுநர் அலுவலகம் எப்படி செயல்பட வேண்டும் அந்த மாதிரி முடிவுகளுக்கெல்லாம் அவங்க எந்த ஆதரவும் தெரிவிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வகுக்கப்பட்ட அரசியலமைப்பு வகுக்கப்பட்ட அந்த விதிகளே வந்து ஆளுநர் ரவி அவர்கள் முறையா பின்பற்ற மாற்றாரு அப்படின்றத அவங்க சைட்ல வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டா இருக்குது.
இல்லையே அப்படின்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து நீங்க ஆர்டிகல் 200 வந்து நீங்க ஸ்கொயரா வயலேட் பண்ணிட்டீங்க, நீங்க செய்தது தவறு அப்படின்னு சொல்லியிருக்கணுமே. அப்போ இன்னைக்கு இருக்க தீர்ப்புல ஆளுநர் ரவி அவர்கள் செய்தது தவறு அப்படின்னு சொல்லணும். ஆளுநர் ரவி அவர்கள் ஆர்டிகல் 200ல டைம் லைனே கொடுக்காததை நீங்க பயன்படுத்தி கொண்டு ஒரு லா மேக்கிங் மிஷினரியை வந்து நீங்க இன்டெஃபினட்டா டிலே பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கிற ஒரு மேபி அதை வந்து for lack of better word வந்து ஒரு ஹோல் இருக்கு, ஒரு கேப் இருக்கு அப்படின்னா அதை பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னு தான் பார்த்திருக்காங்களே தவிர அவர் வந்து ஒரு தவறு செய்து விட்டார் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பார்க்கல. ஒன்று. இரண்டாவது விஷயம், அப்படி இவர்கள் வந்து ஆளுநர் தவறு செய்து விட்டார் அப்படின்னா அந்த தவறு என்ன அப்படின்னு குறிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இவர்கள் என்னன்னா, நாங்க ஆட்சி செய்யும் போது நாங்கள் மக்கள் தேர்வு செய்து ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், அப்ப நாங்க வந்து என்ன செயல்பாடு கொண்டு வரோமோ அந்த சட்டம் சரி என்று கேட்பதற்கும் கேட்காமல் இருப்பதற்கும் இவருக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் ஆனா அது சொல்லலையே, இவருக்கு உரிமை இருக்கிறது, ஆனா இவர் உரிமை வந்து எங்க நிக்குது அப்படின்னா இவர் வந்து அதை திரும்பி சட்டசபைக்கு அனுப்புற வரைக்கும் தான் இவருக்கு உரிமை. திரும்பி அவர்கள் மறுசீலனை அவர்கள் திரும்பி அனுப்பிய பிறகு ஆளுநருக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது, அதை உடனே அப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ வித்தியாசம் அங்கதான். திமுகவினர் என்னன்னா இவர் வெறும் போஸ்ட் மாஸ்டர், நாங்க என்ன அமிச்சாலும் அவர் சும்மா சீல் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. உச்சநீதிமன்றம் அப்படி சொல்லல, இவர் வந்து கமிட் பண்ணணும், அதை என்ன கேள்விகளோ அவர் எழுப்பலாம், அவர் மறுபடியும் அதை வந்து சட்டசபைக்கு அனுப்பலாம். ஆனா சட்டசபையில இருந்து திரும்பி மறுசீலனை முடிச்சு அது திரும்பி வரும்போது இவருக்கு சட்டத்தில் இன்னைக்கு வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. அதற்காக இவர் வந்து என்ன கணக்குக்கு வேணா அவர் வெயிட் பண்ண முடியாது. அதனால புதுசாக நாங்க ஒரு டைம் லைன் கொடுக்குறோம், இன்னமே இந்த டைம் லைனை எல்லா ஆளுநர்களும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த தீர்ப்பு நம்ம வரலாறுல எவ்வளவு முக்கியமான ஒரு தீர்ப்பா இருக்கும்? பல்வேறு தீர்ப்புகள் வந்திருக்கு. அந்த வரிசையில இந்த தீர்ப்பு எந்த நிலையில நிற்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, மிக முக்கியமான தீர்ப்பு. ஏன்னா நம்ம சுதந்திரம் அடைந்து இப்ப கிட்டத்தட்ட 77 ஆண்டுகள் ஆகிறது. அதற்கப்புறம் நம்ம வந்து ரிப்பப்ளிக் அப்படின்னு நம்ம என்னைக்கு நம்ம கான்ஸ்டியூஷன் நமக்கே கொடுத்துட்டோமோ 1950ல இருந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா 75 வருஷம் ஆயிடுச்சு. 75 வருஷத்துல முதல் முறையாக ஆளுநருக்கு ஒரு காலவரை கொடுத்த தீர்ப்பு இந்த தீர்ப்பு தான் அப்படின்னு பார்க்க வேண்டிய இதா இருக்கு. அதனால டெஃபினட்டா முக்கியமான தீர்ப்பு. இதுல அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஒண்ணு டெஃபினட்டா லா மேக்கிங் மிஷினரி வந்து டிலே ஆக முடியாது ஒன்று. இரண்டாவது, இந்த லா மேக்கிங் மிஷினரி வந்து இந்த கொடுக்கப்படும் இதுக்கு வந்து தெளிவான ஒரு கேள்வியோட வந்து கொடுக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படின்னு நான் பாக்குறேன். ஆனா எங்க ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வந்து குறைஞ்சிட்டு வருதோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கிறது. அந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்க்கு புதுசாக வேற ஏதாவது நம்ம இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை.
செக்ஸ் அண்ட் பேலன்ஸ்னா முன்னாடி நீங்க யூஜிசி அந்த விஷயங்களை சொல்றீங்களா? ஐ மீன் பல்கலைக்கழகங்கள் அந்த விஷயங்களை சொல்றீங்களா? இல்ல அரசியல் ரீதியா?
இல்ல, டெஃபினட்டா நான் பல்கலைக்கழகம் மட்டும் சொல்லல, நான் ஜென்ரலாவே இப்போ வந்து ஒரு அரசியல் முடிவு எடுக்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நீட்டுக்கான ஒரு திருத்த சட்டம் கொண்டு வருகிறோம் அப்படின்னு வந்து இவங்க மேனிஃபெஸ்டோல பொய்யாக ஒண்ணு சொல்றாங்க. எங்க கிட்ட ஒரு சீக்ரெட் வெப்பன் இருக்கு, அது மூலமாக நாங்க வந்து ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதற்கான முயற்சி எடுக்கிறார்கள். அந்த முயற்சியில வந்து அந்த சட்டம் வந்து ஆளுநருக்கு போகிறது, ஆளுநர் வந்து மறுசீரமைப்புக்காக திரும்பி அனுப்புகிறார். இதை திரும்பி வந்து ஆளுநருக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. ஆளுநர் வந்து அதை ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சார். இன்னைக்கு ஜனாதிபதி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அதை பொய்யாக சொன்னாங்க அப்படின்றதுக்கான கேள்வி மக்கள் கிட்ட வந்து 5 வருடங்கள் பின்னர் தான் கேட்க முடியும். ஆனா இவங்க வந்து ஒரு தவறு செய்து விட்டார்கள், இந்த சட்டத்தை இயற்றுவதற்கான உரிமையே இவர்களுக்கு கிடையாது, ஒரு ஜூரிசிக்ஷனே இல்ல அப்படின்ற மாதிரி பார்வைகள்லாம் இருக்கு அப்படின்னா, நான் நீட்டுன்னு சொல்லல, வேற ஏதோ ஒரு சட்டமாக இருக்கலாம், அதுல வந்து இவங்களுக்கான ஜூரிசிக்ஷனே கிடையாது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு அப்படின்னா அந்த கேள்விகளை கேட்பதற்கான உரிமை ஆளுநருக்கு இருக்கா இல்லையா அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை வருகிறது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆன்லைன் கேமிங் பத்தியான சட்டம் வந்து மறுபடியும் மறுபடியும் போன அஇஅதிமுக ஆட்சியிலையும் கொண்டு வந்தாங்க, திமுக ஆட்சியிலையும் கொண்டு வந்தாங்க. ஆனா அதை வந்து என்ன நீதிமன்றங்கள் வந்து தீர்ப்பு அளித்ததோ அதற்கான ரூல்ஸ் ஆஃப் கேமிங், அதாவது கேம் ஆஃப் சான்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு நிர்ணயம் செய்து நீதிமன்றம் திரும்பி அனுப்புது. ஆனா அதையும் மீறி மறுபடியும் வந்து சட்டசபையில இருந்து அவங்க ஒரு சட்டத்தை இயற்றி அவர்கள் அனுப்புகிறார்கள். அப்ப நீதிமன்றம் என்ன கூறியது என்றதையே உள்வாங்கிக் கொள்ளாமல் ஒரு சட்டசபை செயல்படுகிறது, ஒரு மந்திரி சபை செயல்படுகிறது அப்படின்னா மக்களின் பணம் எவ்வாறு வீரியம் அடைகிறது அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மக்கள் நலனுக்காக செய்கிறீர்கள் அப்படின்னா நீங்க வெற்றி பெற்ற ஆட்சி அப்படின்னு கிடையாது. மக்கள் நலனுக்காக செய்கிறீங்க அப்படின்னா எல்லாருக்குமான ஆட்சியாக இருக்க வேண்டும். நீங்க வெற்றி பெற்ற பின்னர் உங்களுக்கு வாக்களித்த அந்த 22%, 24% நீங்க வேலை பண்ணல, இல்ல உங்க மேனிஃபெஸ்டோக்காக நீங்க வேலை பண்ணல, இருக்கிற 100%க்குமா வேலை பண்றீங்க, ஃபியூச்சர்ல வர ஜெனரேஷனுக்கும் சேர்த்து வேலை பார்க்குறீங்க அப்படின்ற போது அங்க இருக்க மாநில அரசுகளுக்கு அதற்கான பொறுப்பு இருக்கிறது, தொலைநோக்கு பார்வை இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவ்வாறு தொலைநோக்கு பார்வை இல்லாத அரசாக இன்னைக்கு திமுக இருக்கு அப்படின்றதான் பிரச்சனை.
அப்ப நீங்க இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறதுக்கு ஒரு சில கூடுதல் அதிகாரங்கள் ஆளுநருக்கு வழங்கப்படணும். அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க முன்வைக்கிறீங்களா?
இப்போ ஏற்கனவே இருக்குன்னு நினைக்கிறேன். அதை எவ்வாறு அவர் பயன்படுத்த முடியும்? ஏன்னா இப்ப வந்து காலவரைக்குள்ள பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த 30 நாளுக்குள்ள அவர்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்டு அவங்க அனுப்ப வேண்டிய தேவை. முன்னாடி இதை எக்ஸாமின் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கும். ஒன்னும் இல்லை, இப்ப ஆளுநருக்கு ஒரு சட்டம் அனுப்பப்படுகிறது, அனுப்பிச்சதுக்கு அப்புறமா அதற்கான பேக் பேப்பர்ஸ் கேட்கறாங்க, இது ஃபைல் நோட்ஸை கேட்கறாங்க, அதற்கப்புறம் அதை லீகல் ஒப்பீனியனுக்காக அனுப்புறாங்க, லீகல் ஒப்பீனியன் வரணும், அதுக்கப்புறம் இவங்க அனலைஸ் பண்ணி அனுப்பணும். ஸோ ஜென்ரலா கவர்மெண்ட் மிஷினரியில இந்த டிரான்சாக்ஷன், இந்த லாஜிஸ்டிக்ஸ் இது எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஸோ அப்போ வந்து எல்லாமே இனிமே வேகமா நடக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அது நல்ல விஷயமாக பாக்குறேன். ஆனா அது பிராக்டிக்கலா இன்னைக்கு சாத்தியமா இல்லை? எத்தனை சட்டசபைகள்ல வந்து அங்க ஆளுகின்ற மாநில அரசுகள் ஆளுநரோட கோஆபரேட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பயம், ஒரு யோசனை இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஆனா இப்போ நம்ம கான்ஸ்டிடியூஷன்லயே படிக்கிறப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திருப்பி அனுப்பப்பட்டக்கப்புறமா ஆளுநருடைய பரிந்துரைகள் அடிப்படையில சட்ட முன்வடிவுகள திருத்தங்கள் மேற்கொண்டாலும் சரி, மேற்கொள்ள அப்படின்னாலுமே சரி, அத வந்து ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்றதுதான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஆளுநருக்கான அதிகாரம்ன்றதே ரொம்ப குறுகலா வரையறுத்திருக்காங்க அப்படின்னு.
இல்ல மன்னிக்கணும், அங்க வார்த்தை பயன்பாடு வந்து ஒப்புதல் அளிக்கணும் இல்ல, ஆளுநர் நிராகரிக்க முடியாது அப்படின்றதுதான். ஆளுநர் அந்த ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்றது வந்து அது இல்லீகல் அப்படின்னா ஆளுநர் அதை கேட்கறதுக்கான உரிமை இருக்கிறது. ஸோ அதை வந்து ஒரு கேப்பா பாக்குறேன். அக்செப்டன்ஸ் கொடுக்கணும்னா பாசிட்டிவா வந்து அவங்க அதை அக்செப்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற தேவை. அக்செப்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை அப்படின்னா வந்து அவங்க வந்து கிடப்பிலேயே போட்டிருக்கலாம் அப்படின்றது அந்த முன்னாடி இருந்த சுச்சுவேஷன். இப்ப அந்த கிடப்புல போடலாம் அப்படின்றதுக்கு ஒரு டைம் லைன் மட்டும் வந்துருச்சு, அதுதான் வித்தியாசம்.
ஓகே. இப்ப இந்த தீர்ப்பு வந்து அடுத்து மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கா? என்னவா மாறும் இந்த தீர்ப்பு அடுத்தடுத்து?
லீகலா அதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரிவ்யூ பெட்டிஷன், கியூரேட்டிவ் பெட்டிஷன் போன்ற வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆளுநர் வந்து அதற்கான கலந்தாலோசனை எடுத்து சட்ட வல்லுநர்களை அணுகி அதற்கு பின்னர் தான் அதற்கான முடிவெடுப்பார் அப்படின்னு பாக்குறேன். இது பல மாநிலங்களை அஃபெக்ட் பண்ணக்கூடும், அதாவது எல்லா மாநிலங்களையுமே அஃபெக்ட் பண்ணக்கூடும் அப்படின்றதுக்காக. அதனால அதுல ஒரு லார்ஜர் கன்சென்சஸ் இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மேபி அந்த டைம் லைன் ரொம்ப ஷார்ட்டா இருக்குன்னா அந்த டைம் லைனை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான கேள்விகளாவது அட்லீஸ்ட் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 30 நாள் தான் அப்படின்றது வந்து ரிலேட்டிவா கம்மியான காலம். ஏன்னா ஒரு மாநில அரசு அப்படின்றது அந்த ஃபைல் நோட்டை ப்ரிப்பேர் பண்றது, இப்போ ஃபார் ஏதோ ஒரு இப்போ ஆன்லைன் கேமிங் மாதிரி ஒரு சட்டம் வந்து அவர்கள் தயார் செய்வதற்கே அவர்களுக்கு 8 மாதம் ஆயிருந்தது. அதற்கான ஃபைல் நோட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பல வால்யூம் இருக்கும். இப்ப அதை வந்து ஆளுநர் எக்ஸாம்பிள் பண்ணணும், அதை வந்து அனலைஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு தேவை இருக்கு. கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸோட அட்வைஸ்ல இதெல்லாம் சரியாக நடந்திருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அதற்காக 30 நாள் வந்து சரியாக இருக்குமா இல்லையா, அவர் வந்து லீகல் ஒப்பீனியன் வாங்கணும், அட்வொகேட் ஜெனரல்டையோ அட்டார்னி ஜெனரல்டையோ கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா அதற்கான காலம் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியல. அதனால அட்லீஸ்ட் காலம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணப்படலாம் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட பார்வை. ஆனா இது வந்து ஒரு நெசசரி சேஞ்ச் தான் அப்படின்னு பாக்குறேன்.
அரசியல் சூழல்ல நம்ம இப்ப அரசியலமைப்பு விஷயங்கள், இல்ல சட்ட ரீதியான விஷயங்கள் பேசிட்டோம். அரசியல் சூழல்ல இது எவ்வளவு முக்கியமான தீர்ப்பு, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு? ஏன்னா பல்வேறு மாநிலங்கள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்காங்க. சோ அரசியல்ல என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த தீர்ப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இது திமுக வந்து அவர்களுக்கான பெரிய வெற்றியாக தான் அவர்கள் கொண்டாடி கொள்வார்கள். ஏனென்றால் அவர்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி பின்னர் வந்து அவர்கள் சட்டத்திற்கு அங்கீகாரம் பெற்றார்கள், ஆளுநரின் பவர்ஸ் விங்ஸை வந்து கிளிப் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க டெஃபினட்டா. அதை வந்து அரசியல் வெற்றி அப்படின்றது வந்து ஒரு ஃபேஸ் சேவிங்கா பார்க்கலாமே தவிர இதனால் அவர்களுக்கு தேர்தலில் பயனடைவார்கள் அப்படின்னு பார்க்க முடியாது. ஆனா இத்தனை நாள் வந்து ஆளுநர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு தடுப்பாக இருந்தார், ஒரு அணையாக இருந்தார், அவர் வந்து எங்களை ஆதரிக்கவில்லை. இன்னைக்கு வந்து ஆளுநருக்கு அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்க முன்னாடி கேட்ட கேள்வி மாதிரி ஆளுநர் வந்து தார்மீக பொறுப்பெடுத்துக் கொண்டு ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பிரதமரின் மரணத்திற்கு காரணமானவர்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் தீர்ப்பு கன்ஃபார்ம் ஆனவரை வந்து செலிப்ரேட் பண்ற முதலமைச்சர் வந்து இந்த ஆளுநரின் ராஜினாமாவை கேட்கறதுக்கான தார்மீக பொறுப்போ வாய்ப்போ எதுவுமே கிடையாது அப்படின்னு பாக்குறேன்.
உங்களுடைய கருத்துக்கள் முன் வச்சிருக்கிறீங்க. அடுத்தடுத்து கண்டிப்பா நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த விவகாரங்கள்ல. வேறொரு சந்தர்ப்பத்துல நம்ம நிச்சயமா விரிவா பேசுவோம் சார். நன்றி.
டெஃபினட்டா நன்றி.